ஆன்மீகவாதியின் பணி. ஒரு ஆன்மீகவாதிக்கு கடவுள் கொடுத்த பணி என்ன? ஆலயத்தில் அவருக்கு திருப்பணி ஆற்ற வேண்டும், ஆண்டவரின் இறை வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதுதான் ஆன்மீகவாதியின் முதல் பணி. இத்தோடு மட்டுமே ஒரு ஆன்மீகவாதி தனது பணியை நிறுத்தி கொள்ளலாமா என்று கேட்டால், அதையும் தாண்டி அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு ஒன்று இருக்கிறது என்பதை இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இன்று குரு யோயத்தா என்ற ஒரு ஆன்மீகவாதி நமக்கு முன்னுதாரணமாக தரப்படுகின்றார். அவர் ஆலயத்தில் பணிபுரிவதை மட்டுமே தனது வேலையாக வைத்திருக்கவில்லை. ஏன் தெரியுமா? கடவுள் அவருக்கு மற்றொரு பணியையும் உணர்த்தி காட்டினார். அது என்ன என்னவென்று கேட்டால், எந்த இடத்தில் நீதி நிலைநாட்டப்படாமல் அநீதி தழைத்தோங்குகிறதோ அந்த இடத்தில் அநீதியை அழித்தொழித்து நீதியை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு ஒரு ஆன்மீகவாதிக்கு இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். ஏன் அப்படி சொல்கிறார் என்று கேட்டால், அத்தாலியா என்ற ஒரு பெண்மணி அரச குடும்பத்திற்கு எதிராக எழுந்து எல்லோரையும் கொன்று போட்டு விடுகின்றார். அவரிடமிருந்து தப்பித்தது அரச குமாரனாகிய யோவாசு மட்டுமே. அவனை தனது தனிப்பட்ட பொறுப்பில் எடுத்துக்கொண்டு ஆண்டவரின் இல்லத்திலேயே வளர்த்து வருகின்றார். ஏனென்றால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரிசு அவன் மட்டுமே, அத்தாலியா அரசி அல்ல. இந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த குழந்தையை வளர்த்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிற்பாடு யாருக்குமே தெரியாமல் மிக ரகசியமாக நாட்டில் இருந்த அமைச்சர்களையும் படை வீரர்களையும் ஒன்று திரட்டி அவருக்கு எடுத்துச் சொல்லி இவரே உண்மையான அரச வாரிசு என்று சொல்லி முடிசூட்டுகின்றார். முடிசூட்டியதோடு மட்டுமல்லாமல் நீதியை நிலைநாட்டுகின்றார். இப்படி முடிசூட்டியதுதான் நீதியை நிலைநாட்டியது. அத்தோடு சேர்த்து அநீதியையும் அழிக்க வேண்டும் அல்லவா? அதற்காக என்ன செய்கின்றார்? அத்தாலியாவை ஆண்டவரின் இல்லத்தை விட்டு வெளியே கொண்டு போய் அழித்தொழித்து விடுங்கள் என்று சொல்கின்றார். ஆக ஒரு ஆன்மீகவாதிக்கு நாடு அமைதியில் இருக்கும் பொழுது மக்களுக்கு அறிவுரை சொல்வது மிக முக்கியமான ஆன்மீக பணி. ஒருவேளை அரசர்களும் சரி, அரசாட்சி செய்வோரும் சரி, அநீதியில் திளைக்கும் பொழுது அநீதி அநீதியை சுட்டி காட்டி அநீதியை வேறறுக்க வேண்டியதும் ஆன்மீகவாதியின் பொறுப்பு என்பதை இன்று ஆண்டவர் சுட்டி காட்டுகின்றார்.